டியர் ஸ்டூடெண்ட்ஸ், 20,000 வார்த்தைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முயற்சியை ஆரம்பித்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். நாம் எதற்காக அதிக வார்த்தைகளை கற்றுக்கொள்ள வேண்டும், இத்தனை அதிகமான வார்த்தைகளை ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஆங்கிலத்தை நீங்கள் சரளமாக பேச வேண்டும், ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசணும் என்று ஆசைப்படுகிறீர்கள். அதற்கு தேவையானது ஒன்று ஆங்கில இலக்கணம், இரண்டாவது அதிகமான ஆங்கில வார்த்தைகளை புரிந்து கொள்ளும் திறன், அதுபோல் ஆங்கில வார்த்தைகளை அதிகமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய திறன். இந்த இரண்டும் இருக்கும் பொழுது நீங்கள் ஆங்கிலத்தில் எந்த ஒரு பகுதியையோ அல்லது செய்தித்தாளையோ சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். அதுபோல் ஆங்கிலத்திலே ஒரு நிகழ்ச்சியை தொலைக்காட்சியிலே ஒரு நியூஸ் ஓடிக்கொண்டிருக்கிறது, இங்கிலீஷ் நியூஸோ அல்லது ஒரு ட்ராமாவோ, அதை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அதுபோல் ஆங்கிலம் பேச வேண்டிய சந்தர்ப்பத்தில் ஏற்ற வார்த்தைகளை நீங்கள் பேச ஆரம்பித்து விடுவீர்கள். அந்த பயிற்சியின் விளைவாக நீங்கள் மிக சுலபமாகவும் ஆங்கிலம் பேச ஆரம்பித்து விடுவீர்கள். இதுதான் ஃப்ளூயன்சினுடைய ஒரு ஆரம்ப நிலை. இன்னும் அதிகமான பயிற்சிகள் தன்னாலே உருவாகும். ஏனென்று சொன்னால் நீங்கள் ஆங்கிலம் அதிகமாக நீங்களே படிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். யாருடைய உதவியும் இல்லாமல் நீங்களே ஆங்கில புத்தகங்களோ கதைகளோ நாவல்களோ படிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். அல்லது ஆங்கில நிகழ்ச்சிகளை தொலைக்காட்சியிலோ இன்டர்நெட்டிலோ நீங்கள் அதிகமாக பார்க்க ஆரம்பித்து விடுவீர்கள். அது உங்களுடைய திறனை இன்னும் அதிகமாக வளர்க்கும். இந்த 20,000 வார்த்தைகளை ஒரே வீடியோவிலே நாங்கள் கொடுக்கவில்லை. அது 200 200 என்று சொல்லி பிரித்து கொடுத்திருக்கிறோம். இந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்து அதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதில் ஒரு முக்கியமான குறிப்பு என்னவென்று சொன்னால், இந்த வார்த்தைகள் வரிசைப்படி மிகவும் அதிகமாக பயன்படும் வார்த்தைகள் முதலில் கொடுக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து குறைவாக பயன்படும் வார்த்தைகள், அதிகமாக நடைமுறையில் பயன்படாத வார்த்தைகள் பின்னர் கொடுக்கப்பட்டுள்ளன. எனவே முதல் 1000 வார்த்தைகளை கற்றுக்கொண்டாலே நடைமுறை வாழ்க்கையிலே மக்கள் பயன்படுத்தும் ஆங்கில வார்த்தைகளில் 85% வார்த்தைகள் உங்களுக்கு தெரிந்திருக்கின்றன என்று பொருள். இந்த லிஸ்டில் 20,000 வார்த்தைகளிலே முதல் 1000 வார்த்தையை பயிற்சி செய்து முடித்தவுடனேயே ஓரளவுக்கு உங்களுக்கு திறன் வருகிறது. அதாவது 85% ஆங்கிலத்தை புரிந்து கொள்ளும் திறன் வருகிறது. 10,000 வார்த்தைகளை கற்று முடித்த பின்பு உங்களுக்கு ஆங்கிலத்தில் 97% வார்த்தைகளை புரிந்து கொள்ளும் திறன் வந்து விடுகிறது. ஒரு செய்தித்தாளை நீங்கள் எடுத்து படித்தீர்கள் என்று சொன்னால் 100 வார்த்தைகளிலே உங்களுக்கு 97% வார்த்தைகளில் 100 வார்த்தைகளில் ஒரு ஆங்கில செய்தித்தாளை நீங்கள் எடுத்து படித்தீர்கள் என்று சொன்னால் அதில் உள்ள 100 வார்த்தைகளில் 97 வார்த்தைகளை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். மீதி 3 வார்த்தை புரியவில்லை என்று சொன்னாலும் மற்ற வார்த்தைகளை கொண்டு நீங்கள் செய்தியை ஊகித்து கொள்ள முடியும். 20,000 வார்த்தைகளை கற்றுக்கொண்டால் இன்னும் அதிக திறன் உங்களுக்கு இருக்கும். அதாவது 99% வார்த்தைகளை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். தொடர்ச்சியாக நீங்களே மற்றவற்றை படிக்கும்போது நாளடைவிலே இன்னும் அதிகமான வார்த்தைகளை நீங்களே கற்றுக்கொள்வீர்கள். இந்த 20,000 என்பது முடிவல்ல, அதற்கு மேலும் அதிகமான வார்த்தைகளை நீங்களாகவே கற்றுக்கொள்ள முடியும். உங்கள் முயற்சியை மீண்டுமாக நான் வாழ்த்துகிறேன். இப்பொழுது வார்த்தைகளுக்கு வருவோம். முதல் வார்த்தை ஐ. ஐ என்று சொன்னால் நான் என்பது அர்த்தம். இரண்டாம் வார்த்தை ஏ. ஏ என்று சொன்னால் ஒன்று அல்லது ஒரு என்று அர்த்தம். மூன்றாம் வார்த்தை டு. டு என்று சொன்னால் அதற்கு அல்லது அதை நோக்கி என்ற பொருளை தருகிறது. I want to do it, நான் அதை செய்ய விரும்புகிறேன், செய்வதற்கு என்று. இது ஒரு வேற்றுமை உருபை போல பயன்படுகிறது. நாம் தமிழிலே அதற்கு அந்த கு என்ற வேற்றுமை உருபை பயன்படுத்துகிறோம், அதுபோல இது பயன்படுகிறது. இட் என்று சொன்னால் அது என்ற பொருளை தருகிறது. ஆஃப் என்றால் உடைய என்ற பொருளை தருகிறது. மீ என்றால் என்னை, எனக்கு என்ற அர்த்தங்களை தருகிறது. ஈஸ் என்பது இருப்பதை குறிக்கும். இது he, she, it போன்ற வார்த்தைகளோடு சேர்ந்து வரும். He is என்று சொன்னால் அவன் இருக்கிறான் என்ற அர்த்தம். இன் என்று சொன்னால் உள்ளே என்பது. இவையெல்லாம் சுலபமான வார்த்தைகள் தான். நோ என்றால் இல்லை. மை என்றால் என்னுடைய. டூ என்று சொன்னால் செய்வதை குறிக்கிறது. டூ என்று சொன்னால் செய் என்று அர்த்தம்.
பி என்று சொன்னால் இருத்தல், பி குவைட் அமைதியாக இரு என்று சொல்லி. பி என்பது வேறு அர்த்தங்களும் வரும், அதை இலக்கண பாடங்களிலே நாம் கற்றுக்கொள்ளலாம். ஆன் என்று சொன்னால் மேலே என்று அர்த்தம். ஆன் என்பது ஒரு காரியம் நடைபெறுகிறது என்றும் குறிக்கிறது. ஆன் டியூட்டி என்று சொல்லுகிறார்கள், கடமையில் இருப்பதை அது குறிக்கிறது. சுவிட்ச் ஆன் பண்ணு, அது ஒர்க் ஆகிட்டுருக்குது என்று அர்த்தம். வி என்று சொன்னால் நாங்கள், நாங்கள் நாம் என்ற அர்த்தத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். சோ என்று சொன்னால் அதனால். ஹீ என்றால் அவன், அவர். அவன் என்றாலும் ஹீ தான், அவர் என்றாலும் ஹீ தான். ஓ என்ற வார்த்தை ஆங்கிலத்தில் பயன்படுகிறது. ஒரு ஆச்சரியத்தை குறிக்க, அப்படியா என்று கேட்க ஓ என்று சொல்லுகிறோம் இல்லையா, அதுதான். இஃப் என்றால் ஒருவேளை என்ற அர்த்தம். அப் என்றால் மேலே, கோ என்றால் போ, செல் என்ற அர்த்தத்தை தருகிறது. அட் அந்த இடத்தில், அந்த நேரத்தில் என்னும் குறிக்கும். ஆஸ் அதனால், அது போல என்ற அர்த்தத்தையும் அது தருவதுண்டு. 23ஆம் வார்த்தை ஆர். ஆர் என்றால் அல்லது என்று சொல்லி, இதனுடைய உச்சரிப்பு சற்று வேறுபட்டது. ARE என்ற வார்த்தை ஆர் என்று உச்சரிக்கப்படுகிறது. OR இந்த வார்த்தை ஆர் என்று உச்சரிக்கப்படுகிறது. 24 ஆன். 24வது வார்த்தை ஆன் என்று. ஆன் என்றாலும் ஒன்று என்று தான் அர்த்தம். இந்த ஏ எந்த இடத்துல பயன்படுத்துகிறோம், ஆன் எந்த இடத்துல பயன்படுத்துகிறோம், இதை இலக்கண பாடங்களில் நான் உங்களுக்கு விளக்குகிறேன். அஸ் என்று சொன்னால் நாங்கள் அல்லது எங்களை. 26வது வார்த்தை ஆம். ஆம் என்ற வார்த்தை பொதுவாக ஐ என்ற ஒரு வார்த்தையோடு தான் சேர்ந்து வரும், வேறு வார்த்தைகளோடு சேர்ந்து வராது. ஐ ஆம் என்று சொன்னால் நான் இருக்கிறேன் என்று அர்த்தம். 27வது வார்த்தை பை. பை என்று சொன்னால் அதன் மூலமாக, அதனால் என்று அர்த்தம். யூ என்றால் நீ அல்லது நீங்கள் என்ற அர்த்தத்தை தருகிறது. 26 தி என்று சொன்னால் அந்த என்ற ஒரு அர்த்தத்தை தருகிறது. ஒரு அடைமொழியாக த பாய், the school என்று சொல்ல பயன்படுகிறது, ஒரு குறிப்பிட்டு ஒருவரை சொல்வதற்கு. 30வது வார்த்தை அண்டு. அண்டு என்று சொன்னால் அத்துடன், இரண்டு பேரை சேர்த்து சொல்வதற்கு அண்டு. ராம் அண்டு குமார் என்று சொல்லுகிறோம். அதுபோல 31வது வார்த்தை I'm. I'm என்று சொன்னால் ஐ ஆம் என்பதனுடைய சுருக்கம். இதனுடைய அர்த்தம் நான் இருக்கிறேன் என்பது. 32 ஃபார், அதற்காக அல்லது அவர்களுக்காக என்ற அர்த்தத்தை தருகிறது. 33 நாட், அது இல்லை என்ற அர்த்தத்தை தருகிறது. வாஸ் என்பது கடந்த காலத்தில் இருந்ததை குறிக்கிறது. I was என்றால் நான் இருந்தேன், he was என்றால் அவன் இருந்தான் என்ற அர்த்தத்தை தரும். பட் என்று சொன்னால் ஆனால் என்ற அர்த்தத்தை தருகிறது. 36வது வார்த்தை ஆல், எல்லாம், எல்லாரும், எல்லா பொருள்களும் என்று எல்லாம் என்று குறிப்பதற்கு ஆல்.
37வது வார்த்தை ஆர். ஆர் என்று சொன்னால் இருப்பதை குறிக்கிறது. நிகழ்காலத்தில் இருப்பதை குறிக்கிறது. இது பன்மையை குறிக்கிற, பல பேரை குறிக்கக்கூடிய அல்லது பல பொருட்களை குறிக்கக்கூடிய வார்த்தை. They are என்று சொன்னால் அவர்கள் இருக்கிறார்கள் அல்லது அவைகள் இருக்கின்றன என்ற அர்த்தத்தை தருகிறது. 38 கெட். கெட் என்று சொன்னால் பெறு என்ற அர்த்தம், பெறுதலை குறிக்கிறது. 39 அவுட்டு. அவுட் என்று சொன்னால் வெளியே என்ற அர்த்தத்தை தருகிறது. ஒரு போட்டியிலே அல்லது ஒரு விளையாட்டிலே தோற்று போவதை அவுட் என்று குறிக்கிறது. 40ஆம் வார்த்தை ஹெர் என்று சொல்லி, ஹெர் என்று சொன்னால் அவளுடைய, ஒருவேளை மரியாதைக்குரிய பெண்ணாக இருந்தாலும் நம்ம ஹெர் என்ற வார்த்தையை தான் பயன்படுத்துகிறோம். தமிழிலே அவங்களுடைய, அவங்களுடைய அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஆங்கிலத்தில் ஹெர் என்ற ஒரே ஒரு வார்த்தை தான். 42 ஷீ, அவள் அல்லது மரியாதையாக அவர்கள்னு சொல்கிறோம். ஒரு பெண்ணை வந்து அவர்கள்னு சொன்னாலும் ஆங்கிலத்தில் ஷீ தான். 42வது வார்த்தை can. Can என்று சொன்னால் தகர டப்பாவை குறிக்கக்கூடிய கேன் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. இன்னொரு அர்த்தம் கேன் என்று சொன்னால் ஒரு காரியத்தை செய்ய முடியும் என்பதை குறிக்கிறது. 43 நவ், இப்பொழுது. 44 ஹிம், அவனை என்ற அர்த்தத்தை தருகிறது அல்லது அவரை என்ற அர்த்தத்தை தருகிறது. 45 how. How என்று சொன்னால் எப்படி என்ற அர்த்தம். 46 காட், பெற்றுவிட்டதை குறிக்கிறது. கெட் என்பதனுடைய கடந்த கால வார்த்தை காட் என்று சொல்லி பெறப்படுதல் என்ற அர்த்தத்தையும் அது தருகிறது. 47 ஒன் என்று சொன்னால் ஒன்று, இது உங்களுக்கு தெரியும். 48 டிட் என்று சொன்னால் கடந்த காலத்தில் செய்ததை குறிக்கிறது. I did என்று சொன்னால் நான் செய்தேன். He did என்று சொன்னால் அவன் செய்தான் என்று அர்த்தம். 49 ஒய். ஒய் என்றால் ஏன் என்ற அர்த்தத்தை தருகிறது. 50ஆம் வார்த்தை சி என்று சொல்லி, சி என்றால் பார் என்று அர்த்தம். 51 ஹே. ஹே என்று சொன்னால் ஒருவரை கூப்பிடுவதற்கு, அதாவது மரியாதையாக கூப்பிடுவதற்கல்ல, நம்ம வயதில் உள்ளவங்க அல்லது சின்னவங்களை கூப்பிடுறதுக்கு ஹே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறீங்களே அதுதான். 52 எஸ். எஸ் என்று சொன்னால் ஆம் என்ற அர்த்தத்தை தருகிறது. 53 his. His என்று சொன்னால் அவனுடைய. அடுத்த வார்த்தை who. Who என்றால் யார். ஹேடு. அடுத்த வார்த்தை ஹேடு. ஹேட் என்று சொன்னால் முன்பு வைத்திருந்ததை குறிக்கிறது. I had a car, நான் ஒரு கார் வைத்திருந்தேன் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. சே என்று சொன்னால் சொல் என்ற அர்த்தம், சொல்லுவதை குறிக்கிறது. வே என்று சொன்னால் வழியை குறிக்கிறது. வழி, இந்த வழியாக போங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வே. டூ என்று சொன்னால் மிக அதிகம். இது ரொம்ப, this is too much அப்படிங்கிறாங்க இல்லையா, இது ரொம்ப அளவுக்கு அதிகம். அவர் என்று சொன்னால் எங்களுடைய அல்லது நம்முடைய. லெட் என்றால் அனுமதி என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. மேன் என்றால் மனிதன் என்பதை குறிக்கிறது. ஹேஸ் என்று சொன்னாலும் பெற்றிருப்பது அல்லது வைத்திருப்பதை குறிக்கிறது.
He has a book, அவனிடத்தில் ஒரு புத்தகம் இருக்கிறது. அது என் ஐ என்ற வார்த்தை வந்தால் ஹேவ் என்று பயன்படுத்துவோம். I have a book, என்னிடத்தில் ஒரு புத்தகம் இருக்கிறது. He has a book. He has a car, அவனிடத்தில் ஒரு கார் இருக்கிறது. எனி என்று சொன்னால் ஏதாவது. ஆஃப் என்று சொன்னால் ஒன்றை விட்டு விலகி போவதை குறிக்கிறது. ஒன்றிலிருந்து வெளியேறுவது அல்லது விலகுவது தான் ஆஃப் என்று சொல்லி. அதுபோல் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது அதையும் ஆஃப் என்று தான் குறிக்கிறது. டூ என்றால் இரண்டை குறிக்கிறது. காட் என்ற வார்த்தை கடவுளை குறிக்கிறது. டே என்று சொன்னால் நாளை குறிக்கிறது, பகலை குறிக்கிறது அல்லது ஒரு முழு நாள் அதை குறிக்கிறது. 68வது வார்த்தை புட். புட் என்று சொன்னால் வை என்பதை குறிக்கிறது. 69 ஐட். இந்த ஐட் என்பது ஆங்கிலேயர்கள் சாதாரணமாக பயன்படுத்துகிறார்கள். இதனுடைய முழுமையான ஒரு விரிவாக்கம் I would என்பது தான். I would என்று சொன்னால் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தை தருகிறது. கை என்று சொன்னால் ஒரு பையன், ஒரு வாலிபனை பெரும்பாலும் குறிக்கிறது. வாலிபன் அல்லது மனிதனை குறிக்கிறது. அது ஒரு நண்பரை குறிக்கும்போது அப்படி சொல்லலாம். ஆனால் அது மரியாதைக்குரிய ஒரு வார்த்தை அல்ல. 71வது வார்த்தை மிஸ்டர் என்று சொல்லி, மிஸ்டர் என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு ஆணுக்கு தரப்படுகிற ஒரு அடைமொழி. 72 பிக். பிக் என்றால் பெரிய என்று பொருள். 73 லாட். லாட் என்று சொன்னால் மிக அதிகம் என்று சொல்லி அர்த்தம். தட் என்று சொன்னால் அந்த பொருள் என்று குறிப்பிட்டு சொல்வதற்கு அது என்று சொல்கிறோம், அதான் that. What என்றால் என்ன என்ற அர்த்தத்தை தருகிறது. 76வது வார்த்தை திஸ், இந்த என்ற அர்த்தம். 77 நோ. நோ என்று சொன்னால் தெரியும், ஒரு காரியத்தை பற்றி தெரிந்திருக்கிறதை குறிக்கிறது. 78 have. Have என்று சொன்னால் வைத்திருத்தல். ஏற்கனவே சொன்ன I have a book, நான் ஒரு புத்தகத்தை வைத்திருக்கிறேன். ஜஸ்ட் என்று சொன்னால் ஒரு நேர்மையான என்ற ஒரு அர்த்தத்தையும் குறிக்கிறது. இவ்வளோ தான், சும்மா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து ஆங்கிலத்தில் ஜஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 80 your. Your என்று சொன்னால் உன்னுடைய அல்லது உங்களுடைய. 81வது வார்த்தை it's. It's என்று சொன்னால் it is என்பதை சுருக்கமாக இப்படி சொல்லலாம். It is என்று சொன்னால் அது இருக்கிறது என்று பொருள். இங்கே இந்த இட் போட்டு அப்பாஸ்டவி போட்டு எஸ் போட்டிருக்கிறனால அதை it is என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். அப்படி அந்த அப்பாஸ்டவி கமா இல்லாமல் இட்ஸ் என்று சொல்லி வந்தால் அதனுடைய என்ற பொருளை தருகிறது.
82 வித், வித் என்று சொன்னால் உடன் என்ற அர்த்தத்தை தருகிறது. 83 வெல், வெல் என்று சொன்னால் நன்றாக இருப்பதை குறிக்கிறது. உடம்பு நன்றாக இருக்கிறது, உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் அப்படி சொல்கிறோம். He is well, அவர் நன்றாக இருக்கிறார். இன்னொரு அர்த்தம் வெல் என்று சொன்னால் கிணறு. 84 ஹியர் என்று சொன்னால் இங்கே என்ற அர்த்தத்தை தருகிறது. 85 லைக், விரும்புதல் என்ற ஒரு அர்த்தம், அது போல என்ற ஒரு அர்த்தம், இரண்டு அர்த்தம் இருக்கிறது. 86 ஏ என்று சொல்லலாம், யா என்றும் சொல்லுகிறார்கள். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் எஸ் என்பது தான், ஆமாம் என்று சொல்வது. 87 வாண்ட், வாண்ட் என்று சொன்னால் விரும்புதல் அல்லது தேவை என்று அர்த்தம். 88 கம் என்று சொன்னால் வா என்று அர்த்தம். 89 குட், குட் என்று சொன்னால் நல்ல என்ற அர்த்தத்தை தருகிறது. 90வது வார்த்தை தே என்று சொன்னால் அவர்கள் அல்லது அவைகள். லுக் என்று சொன்னால் பார் அல்லது தோற்றம், இரண்டையும் குறிக்கிறது. அடுத்த வார்த்தை வென் என்றால் எப்பொழுது. டைம் என்று சொன்னால் காலம். வில் என்று சொன்னால் ஒரு அழுத்தமான ஒரு மன உறுதியை குறிக்கிறது. இது எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகவும் வருகிறது. ஓகே என்று சொல்லுகிற வார்த்தை ஓகே ரைட், சரி என்ற அர்த்தத்தை தருகிறது. இது ஓகே அப்படின்னு ரெண்டு எழுத்தால் குறிக்கப்படலாம், அல்லது இந்த மாதிரி நான்கு எழுத்தில் ஓகே என்றும் எழுதலாம். பேக் என்று சொன்னால் பின்னால் என்ற அர்த்தம், முதுகு என்ற ஒரு அர்த்தத்தை குறிக்கிறது. மீன் என்று சொன்னால் ஒரு அற்பமான ஒரு மதிப்பில்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் மீன் என்று சொல்லி. கணக்கிலும் கூட இந்த மீன் என்ற வார்த்தை இடையில் உள்ள என்பதை குறிக்கக்கூடிய அர்த்தத்தை தருகிறது. டெல் என்று சொன்னால் சொல் என்ற அர்த்தத்தை தருகிறது. ஐல் என்று சொன்னால் ஐ அப்பாஸ்ட்ரஃபி எல்எல் அப்படின்னா I will என்ற அர்த்தம், நான் இருப்பேன். I will என்றால் நான் இருப்பேன். 100வது வார்த்தை ஃப்ரம், ஃப்ரம் என்று சொன்னால் அதிலிருந்து, அந்த இடத்திலிருந்து என்ற அர்த்தத்தை தருகிறது. வேர், WERE, வேர் என்று சொன்னால் முன்பு இருந்தார்கள் என்ற அர்த்தத்தை தருகிறது. தே வேர் ஹியர் என்று சொன்னால் அவர்கள் முன்பு இங்கே இருந்தார்கள் என்ற அர்த்தம். He is என்பதனுடைய சுருக்கம் ஹீஸ் என்று குறிக்கப்பட்டுள்ளது. அப்படின்னு சொன்னால் அவன் இருக்கிறான் என்ற அர்த்தத்தை தருகிறது. பீன் என்று சொன்னால் அது இலக்கணபூர்வமாக சில அர்த்தங்கள் அதற்கு வரும். அல்லது இப்படியும் சொல்லலாம், பீன் என்று சொன்னால் சென்று வருவதை குறிக்கிறது. I have been to London அப்படின்னு சொன்னால் நான் லண்டன் போய் வந்தேன், சென்று நான் திரும்பி வந்தேன். He has been there, அவன் அங்கே போயிட்டு வந்தான் அப்படின்ற அர்த்தத்தை தருகிறது. சம் என்று சொன்னால் சில.
ரத்னா கல்வி நிலையம், வடசென்னையில் தனிப்புகழ் வாய்ந்த கல்வி நிறுவனம் ரத்னா கல்வி நிலையம்.
தென் என்று சொன்னால் பிறகு. டேக் என்றால் எடு. 107வது வார்த்தை மேக். மேக் என்றால் செய் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. 108 நீட் என்ற வார்த்தை. நீட் என்ற வார்த்தை தேவைப்படுவது, அத்தியாவசியமான தேவையை குறிக்கிறது. 109 லவ். லவ் என்று சொன்னால் அன்பு, காதல். 110 ஐவ். ஐவ் என்பதும் I have என்பதனுடைய சுருக்கம், நான் வைத்திருக்கிறேன் என்ற அர்த்தத்தை அது தருகிறது. இலக்கணபூர்வமாக பெர்ஃபெக்ட் டென்ஸிலும் இது பயன்படுகிறது. 111ஆம் வார்த்தை ஷுவர். ஷுவர் என்று சொன்னால் நிச்சயமாக என்ற அர்த்தம். 112 தெம், அவர்களை அல்லது அவைகளை என்ற அர்த்தத்தை தருகிறது. மோர் என்றால் அதைவிட அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் என்ற அர்த்தங்களை தருகிறது. ஓவர் என்று சொன்னால் மேலாக என்று சொல்லி அர்த்தம், அல்லது முடிந்து விட்டது, it is over என்ற அர்த்தத்தை தருகிறது. டவுன் என்று சொன்னால் கீழே. வெரி என்று சொன்னால் மிகவும் என்ற அர்த்தத்தை தருகிறது. செட் என்று சொன்னால் சே என்பதனுடைய கடந்த கால வடிவம், சொன்னான் என்று சொல்லலாம். He said என்று சொன்னால் அவன் சொன்னான். ஐ செட் நான் சொன்னேன். மச் என்று சொன்னால் மிகவும் அதிகம். லைஃப் என்று சொன்னால் வாழ்க்கை, அல்லது லைஃப் என்பது உயிர் என்ற அர்த்தத்தையும் குறிக்கிறது. ஈவன் என்று சொன்னால் ஒரே விதமாக, சமமாக என்ற அர்த்தத்தை தருகிறது. இருந்தாலும் என்ற அர்த்தத்தையும் அது தருகிறது. கிவ் என்று சொன்னால் கொடு என்ற அர்த்தத்தை தருகிறது. 122ஆம் வார்த்தை ஒன்லி என்று சொன்னால் அவ்வளவுதான், அது மட்டும் என்று அர்த்தம். ஹெல்ப் என்று சொன்னால் உதவி, உதவி செய் என்ற அர்த்தத்தையும் தருகிறது. டாக் என்று சொன்னால் பேசு என்ற அர்த்தம், பேச்சு என்ற அர்த்தத்தையும் அது தருகிறது. வெயிட் என்று சொன்னால் காத்திரு என்ற பொருளை தருகிறது. 126வது வார்த்தை இன்டு. இன்டு என்று சொன்னால் அதற்குள்ளாக, அதை நோக்கி, அதற்குள்ளாக சென்று. He went into the room, அவன் அறைக்குள்ளே சென்றான். ஃபைண்ட் என்று சொன்னால் கண்டுபிடி. கால் என்று சொன்னால் அழை என்ற ஒரு அர்த்தம், அழைப்பு என்ற ஒரு அர்த்தமும் இருக்கிறது. டோல்டு என்று சொன்னால் டெல் என்பதனுடைய கடந்த கால வடிவம். He told, அவன் சொன்னான். He told me, அவன் என்னிடத்தில் சொன்னான் என்ற அர்த்தத்தை தருகிறது. 130 எவர். எவர் என்று சொன்னால் எப்பொழுதும் என்ற அர்த்தத்தை தருகிறது.
தேன் என்று சொன்னால் அதைவிட அதிகமாக என்ற அர்த்தத்தை தருகிறது. அவே என்று சொன்னால் விலகி செல்லுதல். ஏற்கனவே ஆஃப் என்ற வார்த்தையை பார்த்தோம், OFF என்று சொல்லி விலகி செல்லுதல். அவே என்றாலும் அதே அர்த்தம்தான். ஃபீல் என்றால் உணர்தல். ஒர்க் என்று சொன்னால் வேலை செய்தல். ஃபைன் என்று சொன்னால் நன்றாக இருக்கிறது என்று அர்த்தம். அல்லது அபராதம் என்ற ஒரு அர்த்தத்தையும் அது தருகிறது. ஹோம் என்று சொன்னால் இல்லம். லாஸ்ட் என்று சொன்னால் கடைசி என்ற அர்த்தத்தை தருகிறது. கீப் என்று சொன்னால் வைத்திரு, வைத்திருத்தல் என்ற அர்த்தங்களை தருகிறது. டஸ் என்று சொன்னால் செய்தல் என்பதை குறிக்கிறது. He does என்று சொன்னால் அவன் வழக்கமாக செய்கிறான். He does it, அவன் வழக்கமாக அதை செய்கிறான். ஸ்டாப் என்று சொன்னால் நிறுத்து என்ற ஒரு அர்த்தம், நிறுத்தம் என்ற ஒரு அர்த்தமும் உண்டு. லாங் என்று சொன்னால் நீளமான என்ற ஒரு அர்த்தத்தை தருகிறது. ஏங்குதல் என்ற ஒரு அர்த்தத்தையும் தருகிறது. டோன்ட் என்று சொன்னால் செய்யாதே என்ற அர்த்தத்தை தருகிறது. செய்வதில்லை என்ற அர்த்தத்தையும் தருகிறது. அபவுட் என்று சொன்னால் ஒன்றை பற்றி, அதை பற்றி என்று பொருள். 144 ரைட் என்று சொன்னால் வலது பக்கத்தில் என்ற அர்த்தம். சரியானது, கரெக்டு என்றும் அர்த்தம் இருக்கிறது. கோயிங் என்று சொன்னால் சென்று கொண்டு. திங்க் என்றால் நினை அல்லது நினைத்தல் என்பதை குறிக்கிறது. தேர் என்றால் அங்கே என்ற அர்த்தத்தை தருகிறது. வுட் என்பது வில் என்ற வார்த்தையினுடைய கடந்த கால வடிவம். இது வழக்கமாக இப்படி செய்வது உண்டு என்பதை குறிக்க பயன்படுகிறது. இதை பற்றி இலக்கணத்தில் அதிகமாக படிக்கலாம். காண்ட் என்று சொன்னால் அதை செய்ய முடியாது. I can't do it, என்னால் அதை செய்ய முடியாது என்ற அர்த்தத்தை தருகிறது. குட் என்று சொன்னால் கேன் என்பதனுடைய கடந்த கால வடிவம். இதுவும் செய்யக்கூடிய திறனை பற்றி சொல்லக்கூடியது. He could do it, அவனால் எப்பயும் அதை செய்ய முடியும் என்ற அர்த்தத்தை தருகிறது. கானா என்பது இது அமெரிக்க ஆங்கிலத்தில் அதிகமாக பயன்படுகிறது. கோயிங் டு என்பதனுடைய சுருக்கம் தான் கானா என்று சொல்லி, அப்படின்னா செய்ய போகிறேன், செய்ய போகிறான் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. I gonna do it என்று சொன்னால் நான் அதை செய்ய போகிறேன் என்ற பொருள். நெவர் என்றால் ஒருபோதும் இல்லை என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. We are என்பதனுடைய சுருக்கம் வியா. இது இதனுடைய அர்த்தம் நாங்கள் இருக்கிறோம். வியா என்று சொன்னால் நாங்கள் இருக்கிறோம். ஷீஸ் அப்படின்னு சொன்னால் she is என்பதனுடைய சுருக்கம். அப்படின்னு சொன்னால் அவள் இருக்கிறாள் என்ற அர்த்தம். சாரி என்று சொன்னால் வருத்தத்தை குறிக்கிறது. வருந்துதல், வருந்துகிறேன் என்ற அர்த்தங்களை தருகிறது. 156வது வார்த்தை வேர். வேர் என்று சொன்னால் எங்கே என்ற பொருளை தருகிறது. திங் என்று சொன்னால் ஒரு பொருள் என்ற அர்த்தம். மேபி என்று சொன்னால் ஒருவேளை நடக்கலாம் என்ற அர்த்தத்தை தருகிறது. இருந்தாலும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம் என்ற அர்த்தத்தை தருகிறது.
டூயிங் என்று சொன்னால் செய்து கொண்டு என்ற அர்த்தத்தை தருகிறது. Thank என்று சொன்னால் நன்றி என்ற அர்த்தம், நன்றி செலுத்துதல் என்ற பொருளும் உண்டு. ஸ்டில் என்று சொன்னால் இன்னும் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. ஸ்டில் என்று சொன்னால் அந்த நிலையான ஃபோட்டோ படத்தை குறிக்கிறது. ஸ்டில் ஃபோட்டோ என்று சொல்லுகிறோம் இல்லையா? அகைன் என்று சொன்னால் மறுபடியும். லெட்ஸ் என்று சொன்னால் let us, USS சொல்கிறோம் இல்லையா, அதோட லெட் சேர்ந்து let's, அதை சுருக்கமாக லெட்ஸ் என்று சொல்லுகிறார்கள். Let us அப்படின்னா இதனுடைய அர்த்தம் நாம் செய்யலாம் என்று பொருள். Let us go there, நாம் அங்கே போகலாம் என்ற அர்த்தம். கிரேட் என்று சொன்னால் மிகவும் சிறந்த அல்லது மிகவும் பெரிய என்ற அர்த்தத்தை தருகிறது. He is great என்று சொன்னால் அவர் ரொம்ப உயர்ந்த மனிதன் என்ற அர்த்தத்தை தருகிறது. நைட் என்று சொன்னால் இரவு. ஃபர்ஸ்ட் என்று சொன்னால் முதலாம் என்ற அர்த்தத்தை தருகிறது. ஃபர்ஸ்ட் என்று சொன்னால் முதலாம். அதர் என்று சொன்னால் மற்ற என்று பொருள். 168. ஆஃப்டர் என்றால் பிறகு, அதன் பின்னர் என்று அர்த்தம். அடுத்த வார்த்தை தீஸ், இவை என்ற அர்த்தம். ஈசன்ட் என்று சொன்னால் is not என்பதனுடைய சுருக்கம், அது அப்படி இருக்கவில்லை என்ற பொருளை தருகிறது. தோஸ் என்றால் அவை என்ற அர்த்தம். 172. You என்றால் you are என்பதனுடைய சுருக்கம் you are என்று சொல்லி நீ இருக்கிறாய் என்ற அர்த்தத்தை அது தருகிறது. தட்ஸ் என்று சொன்னால் that is, அது அப்படி இருக்கிறது என்ற அர்த்தம். ரியலி என்று சொன்னால் உண்மையாகவே என்று பொருள். டிடென்ட் என்று சொன்னால் செய்யவில்லை என்ற அர்த்தத்தை தருகிறது. I didn't do it, நான் அதை செய்யவில்லை. லிட்டில் என்று சொன்னால் மிகவும் குறைவு. வாட்ஸ் என்று சொன்னால் what is என்பதனுடைய சுருக்கம், அது என்ன என்று கேட்பதைப் போல அந்த தொடர் அமைகிறது. ஷுட் என்று சொன்னால் செய்ய வேண்டும், கண்டிப்பாக செய்ய வேண்டும். You should do it, நீ கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. You should tell the truth, நீ கண்டிப்பாக உண்மையை பேச வேண்டும். ப்ளீஸ் என்று சொன்னால் தயவு செய்து என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. பீப்புள் என்று சொன்னால் மக்கள் என்று பொருள். 181. திங்ஸ் என்று சொன்னால் பொருட்கள். அடுத்த வார்த்தை பிஃபோர், முன்னதாக என்று பொருள். பெட்டர், அதைவிட சிறந்த. 184. You, you என்று சொன்னால் you have என்று பொருள். நீ வைத்திருக்கிறாய் அல்லது நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று பொருள். 185. அரவுண்டு என்று சொன்னால் சுற்றிலும் என்று அர்த்தம்.
186 ஆல்வேஸ் என்று சொன்னால் எப்பொழுதும் என்ற அர்த்தத்தை தருகிறது. லிசன் என்று சொன்னால் கவனி என்ற அர்த்தம். வாண்டட் விரும்பப்பட்ட என்ற ஒரு அர்த்தத்தை தருகிறது. விரும்பினான், விரும்பினாள், விரும்பினேன் என்ற அர்த்தத்தையும் தருகிறது. Thanks என்று சொன்னால் நன்றி என்று பொருள். Because என்றால் ஏனென்றால் என்று பொருள். தேர்ஸ் என்று சொன்னால் there is, அங்கே இருக்கிறது என்ற அர்த்தத்தை அது தருகிறது. தாட் என்று சொன்னால் எண்ணம், மனதிலே நினைக்கிற சிந்தனை. நத்திங் என்று சொன்னால் ஒன்றுமில்லை. டசன்ட் என்று சொன்னால் அதை செய்வது இல்லை. He doesn't do it, அவன் அதை செய்வதில்லை. ஹீ என்ற வார்த்தைக்கு டஸ் பயன்படுத்துகிறோம். ஐ என்ற வார்த்தைக்கு டோன்ட் பயன்படுத்துகிறோம். பிலீவ் என்று சொன்னால் நம்புங்கள் என்ற அர்த்தம். பிலீவ் நம்புதலை குறிக்கிறது. They are என்று சொன்னால் they are என்ற வார்த்தைகளுடைய சுருக்கம், அவர்கள் இருக்கிறார்கள் என்ற அர்த்தத்தை தருகிறது. எனிதிங் எது வேண்டுமானாலும் என்ற அர்த்தத்தை தருகிறது. ஹேப்பன்டு என்று சொன்னால் நடந்தது. சம்திங் ஏதோ சில என்று சொல்லி அர்த்தம். I need something, எனக்கு ஏதாவது வேணும். Do something, ஏதாவது செய்யுங்க. I want something to eat, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும் என்ற அர்த்தங்களை அது தருகிறது. 200வது வார்த்தை எவ்ரிதிங். எவ்ரிதிங் என்று சொன்னால் எல்லாமே, எல்லா பொருட்களும் என்ற பொருளை தருகிறது. இந்த காணொலியிலே நாம் 200 வார்த்தைகளை மாத்திரம்தான் பார்த்திருக்கிறோம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவிலே உங்களுக்கு அளிக்கப்பட இருக்கிறது. இந்த காணொலியை கண்டதற்காக உங்கள் யாவருக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். நீங்கள் மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதனை ஷேர் செய்யும்படியாக அன்போடு வேண்டுகிறேன். இந்த காணொலியை உங்களுக்கு வழங்கியது எட்வின் ராஜமாணிக்கம்.
ரத்னா கல்வி நிலையம், வடசென்னையில் தனிப்புகழ் வாய்ந்த கல்வி நிறுவனம் ரத்னா கல்வி நிலையம்.